வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho anime season two ஓட எபிசோட் டுவெண்ட்டி சிக்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன எபிசோட்ல பார்த்திருப்போம், நம்ம உராமிஷி டீம் அவங்களோட செமிஃபைனல்ஸ் மேட்ச்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் அடுத்து சண்டை போடுறதுக்காக, அதாவது ரெண்டாவது செமிஃபைனல்ஸ் மேட்ச்க்காக அடுத்த டீம்ஸ் வந்திருப்பாங்க. ஸோ இந்த செமிஃபைனல்ஸ் மேட்ச்ல சண்டை போட போறது நம்ம டொகுரோவோட டீமும் இன்னொரு பக்கம் கொரஞ்சா அப்படின்ற டீமும் தான். இப்ப இந்த டொகுரோவோட டீம்ல இருக்கிறவனுங்கெல்லாம் பார்க்க புதுசா இருப்பானுங்க. ஏன்னா இவனுங்க யாரும் எப்படி சண்டை போடுவாங்க அப்படின்றது நமக்கு இன்ன வரைக்கும் தெரியாது. இந்த கொரஞ்சா டீமுமே நமக்கு புதுசுதான். நம்ம உராமிஷியோட டீம் அவங்க ரூம்ஸ்க்கு போயிருவாங்கல்ல, அப்ப நம்ம உராமிஷி தூங்கிக்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு நம்ம குவாபரா ஏன் இவன் இப்படி தூங்கிக்கிட்டே இருக்கான், இவனுக்கு எதுவும் மூஞ்சில தண்ணி கிண்ணி தெளிக்கணுமா அப்படின்னு கேட்பான். உடனே கெங்கா என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் தூங்கட்டும் விட்டுரு, ஏன் அப்படின்னா அப்போ ஒரு நேரம் வரும், அந்த நேரம் வரப்ப அவன் தானாவே எந்திரிச்சுக்கிருவான், அவனுக்குள்ள இருக்கிறது அவனை கண்டிப்பா தூங்க விடாது அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. நீங்க எங்க போறீங்க அப்படின்னு குவாபரா கேட்கும்போது, நான் பக்கத்துல ஒரு இடம் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்க போறவங்க டக்குன்னு நம்ம குவாபராவை பார்த்து திரும்பி சிரிச்சுக்கிட்டே ஒண்ணு சொல்லுவாங்க, தோத்து போயிடாதீங்க அப்படின்னு. சோ சொல்லிட்டு அங்க இருந்து போறவங்க தான். அதுக்கப்புறம் அவங்க ரிட்டர்ன் ஆனாங்களா இல்லையான்னு தெரியல. சோ இப்ப இந்த மேட்சஸ் நடந்துகிட்டு இருக்குல்ல, இதுல இந்த கராசோவுக்கும் இன்னொரு பக்கம் இந்த கொரஞ்சா டீம்ல இருந்து ஒருத்தன் வந்திருப்பான். இந்த கொரஞ்சா டீமை சேர்ந்தவன் தன்னோட கையில இருக்கிற ஸ்பிரிச்சுவல் பவரை மேனிப்புலேட் பண்ணி அது மூலமா ஒரு ஆசிட் பாலை உருவாக்குவான். சோ இதை எடுத்து நம்ம கராசுவுக்கு எதிராக அனுப்புவான். நம்ம கராசு அந்த அட்டாக்ல இருந்து தப்பிச்சிருவான். அது போய் ஆடியன்ஸ் மேல பட்டு ஆடியன்ஸ் நிறைய பேர் செத்துருவாங்க. சோ திருப்பியும் இவன் திருப்பியும் அதே மாதிரி ஒரு ஆசிட் பாலை உருவாக்குவான். உடனே இந்த கராசு இவனை விட்டுக்கிட்டே இருந்தா இவன் சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையும் கொன்றுவான்ட்டு அவன் பக்கத்திலே போயிருவான். அவன் எப்ப பக்கத்துல வந்தானே இவனுக்கு தெரியாது. ஆனா வந்த உடனே அவனோட கை இருக்குல்ல, அந்த கொரஞ்சாவோட கையில லைட்டா டேப் பண்ணிட்டு அவன் அந்த பக்கம் போயிருவான். அவன் அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் இந்த கொரஞ்சா டீம்ல இருந்து அவனோட கை அப்படியே வெடிச்சு சதறிடும். அதுக்கப்புறம் இந்த கராசு அந்த ஆப்போனண்ட்டை பார்த்து கேட்பான், அடுத்து உன்னோட எந்த பாடி பார்ட்டை நான் வெடிக்க வைக்கணும் அப்படின்னு. இதை கேட்ட உடனே அந்த ஆப்போனண்ட் ரொம்ப பயந்து போய் அவனோட உயிருக்காக அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிருவான். அவன் ஓட ஓட, ச்சே இந்த மாதிரி பயந்து ஓடி போறியா, இப்படி ஒரு கோழையா அப்படின்னு சொல்லிட்டு அவனை மொத்தமா வெடிக்க வச்சிருவான். அவ்வளவுதான், அவன் இருந்த இடமே தெரியாம அந்த இடத்துலயே ஒரு பள்ளமே விழுந்திருக்கும். சோ இவ்வளோ பவர்ஃபுல்லான ஸ்பிரிச்சுவல் பவரை மேனிப்புலேட் பண்றவன் தான் இந்த கராசு. இவங்க மேட்சஸ போய் பாருங்க அப்படின்னு நம்ம கெங்காய் சொன்னதுனால நம்ம குராமா இவங்க மேட்சை பாக்குறதுக்கு வந்திருப்பான். ஆனா நம்ம ஹியே இவங்க மேட்சை பார்க்க வராம அவனுக்கு வேற ஏதோ ஒரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி போயிருப்பான். சோ உன்னை போன நம்ம ஹியே திருப்பியும் தன்னோட கையில அந்த பிளாக் ஃபிளேமை கூப்பிட்டு அத முன்னாடி ஒரு ஃபயர் ஒன்று பண்ணி வச்சிருப்பான். சோ அந்த ஃபயர்ல இந்த பிளாக் ஃபிளேமை கொடுத்து அது மூலமா ஏதோ ஒரு அட்டாக்கை இவன் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்படியே அவனோட கையை இழுத்து நெருப்புக்குள்ள கொடுத்த உடனே அவன் கையை ஒரு மாதிரி கருக ஆரம்பிச்சிரும். ஆனாலும் கூட அந்த வலி எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அவன் எதையோ ஒன்ன பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான், எதையோ ஒரு டெக்னிக்க. சோ அது என்னன்னு தான் தெரியல. அப்ப நம்ம கெங்காய் ஒரு இடத்துல நின்னுக்கிட்டு அவங்களோட லைஃபை பத்தி யோசிச்சு பாத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட சின்ன வயசு ஞாபகம் எல்லாம் அவங்களுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கும். சோ அப்ப இவங்க இங்க இருக்கிறத பார்த்துட்டு இவங்களை பாக்குறதுக்காக அந்த கேர்ள்ஸ் எல்லாரும் இங்க வந்திருப்பாங்க. சோ இவங்க எல்லாரும் எங்க நீங்க என்ன இங்க பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல நான் சும்மா காத்து வாங்க தான் வந்தேன், நீங்க எல்லாம் போங்க, இதுக்கப்புறமும் நீங்க உராமிஷி டீமுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. போறப்ப நம்ம கேக்கோவை பார்த்து உராமிஷிய நான் உன் கையில ஒப்படைச்சிட்டு போறேன், அவனை நல்லா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பார்த்து சிரிச்சுட்டு அங்கிருந்து நம்ம கெங்காய் போயிருவாங்க. நம்ம கெங்காய் போறப்ப எல்லாருக்கும் ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். இருந்தாலும் யாரும் எதுவும் பேசிக்க மாட்டாங்க. சோ திருப்பியும் அந்த மேட்சஸ் அங்கே கண்டினியூ ஆகும். இப்ப ரெண்டாவது ரவுண்ட்ல சண்டை போடுறதுக்கு இந்த கொரஞ்சா டீம்ல இருந்து வேற ஒருத்தன் வந்திருப்பான். இவன் ஒரு பெரிய சைஸ் ஸ்வாடு வச்சிருப்பான். அதை பார்த்துட்டு இந்த ஸ்வாடை வச்சே என்னால உன்னை ஈஸியா கொன்ற முடியும்னு வேற சொல்லுவான். உடனே இந்த டொகுரோ டீமை சேர்ந்த இந்த பூயி அவன் ஒரு பெரிய ஆக்ஸ சம்மன் பண்ணுவான். எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியாது, அப்படியே காத்துல இருந்து ஒரு ஆக்ஸ் வரும். அந்த ஆக்ஸோட வெயிட்னாலேயே இவன் ஒரு ரெண்டு அடி உள்ள இறங்கிடுவான். அவ்வளோ வெயிட்டான ஒரு ஆக்ஸ். இந்த ஆக்ஸை இவன் கையில வச்சுக்கிட்டு இதை எடுத்து சுத்தி தூக்கி அடிக்கிறதுக்குள்ளேயே அவன் வந்துட்டு அடிச்சுட்டு போயிருவான் போல. அந்த தைரியத்துல இந்த கொரஞ்சா டீம்ல இருக்கிற ஆப்பனண்ட்டும் வேக வேகமா இவன் பக்கத்துல வந்துருவான். ரொம்ப பக்கத்துல வந்துட்டா இவனால அடிக்க முடியாதுன்னு நினைப்பான். ஆனா அவன் பக்கத்துல வந்த அந்த செகண்ட்ல இந்த புயி அவ்வளோ பெரிய ஆக்ஸ அசால்ட்டா ஒத்த கையில அப்படியே சுத்தி அது மூலமா இவன் உடம்பு இருக்குல்ல, அந்த உடம்போட மேல் பகுதியை மொத்தமா காலி பண்ணிடுவான். ஒரு அட்டாக் தான், காலி பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு நடந்து போயிருவான். இவ்வளோ பவர்ஃபுல்லான டீம் வச்சிருக்கிற ஒரு டீம் தான் இந்த டொகுரோ. எல்லாருமே பவர்ஃபுல்லான மெம்பர்ஸ் தான் போல. உடனே இந்த டொகுரோவோட அண்ணன் இருக்கான்ல, எல்டர் டொகுரோ, இவன் மிச்ச மூணு பேரையும் நீங்க ஒன்னா வாங்க, ரொம்ப நேரம் இழுக்குது, ஒரே அட்டாக்ல முடிச்சுட்டு போயிடுறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் உள்ள இறங்கிடுவான். இவன் அவமானப்படுத்துறத பார்த்துட்டு அவனுங்களும் உள்ள வந்துருவானுங்க. உள்ள வந்து இப்ப மூணு பேரும் குளோனிங் முறையில அப்படியே வேற வேற மாதிரி வருவானுங்க. அதாவது அந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஒவ்வொருத்தனும் நிறைய பேரா மாறுவானுங்க. இது இவனுங்களோட பெட்டாலியன் அப்படின்னு ஒரு அட்டாக்கா பார்த்தா இவங்க மூணு பேரையும் வெறும் ஒரே அட்டாக்ல இந்த எல்டர் டொக்ரோ காலி பண்ணிடுவான். நம்ம ஏற்கனவே எல்டர் டொக்ரோவோட பவர்ஸ் பத்தி சொல்லியிருப்போம். அதாவது இந்த எல்டர் டொக்ரோவோட பாடியைய அவனால வெப்பன் மாதிரி யூஸ் பண்ண முடியும். சோ அதே மாதிரி அவன் உடம்புல இருக்கிற இந்த ஸ்கின்னையே தனித்தனியா சின்ன சின்ன ப்ரொஜெக்டைல்ஸ் மாதிரி யூஸ் பண்ணி அது மூலமா அங்க இருக்கிற மூணு பேரையுமே அவன் காலி பண்ணிடுவான். அதுல அந்த பொண்ணு செத்து போயிரும். மிச்சம் இருக்கிற ரெண்டு பேர் மட்டும் உயிரோட இருந்து அவனுங்க எந்திரிப்பானுங்க. எந்திரிச்சவனுங்களை பார்த்துட்டு நம்ம டொகுரோ அவனுங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பான். யாரு உங்க உயிருக்காக கெஞ்சுறீங்களோ அவங்கள நான் விட்டுருவேன் அப்படின்னு. உடனே பக்கத்துல இருக்கிற அந்த ப்ளூ மண்டக்காரன் என்னை விட்டுருங்க, என்னை எப்படியாவது ஸ்பேர் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லுவான். சொன்ன உடனே அவனை போட்டு தள்ளிடுவான் இந்த எல்டர் டொகுரோ. எதுக்காக அப்படி கேட்டானா, அவன் அப்படி கேட்டாதான் யாரு கோலை அப்படின்றது அவனுக்கு தெரிய வருமா. சோ தெரிய வந்தோடனே இன்னொருத்தன்ட்ட கேட்பான், உனக்கு என்ன விருப்பம் அப்படின்னு. அவன் என்னைய கொன்று, இல்லைன்னா நான் உன்னைய திருப்பி கொல்றதுக்கு என்னைக்கா இருந்தாலும் வருவேன்னு சொன்ன உடனே, நீ இந்த மிச்சம் இருக்கிற ரெண்டு பேர் மாதிரியே பேசுற, இந்த கராசுவும் பூயும் நம்ம டொகுரோ கிட்ட தோத்ததுக்கு அப்புறம் இதே மாதிரிதான் அவனுங்களும் கொல்ல சொன்னானுங்க. சோ அப்ப நம்ம டொகுரோ மன்னிச்சு ஏத்துக்கிட்டு இவனுங்களை டீம்ல சேர்த்துக்கிட்டான். அதே மாதிரிதான் நீயும் பேசுற, ஒருவேளை டொகுரோ இங்க இருந்திருந்தானா அவன் உன்னை கண்டிப்பா டீம்ல சேர்த்திருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சொன்ன உடனே இந்த கொரஞ்சா டீமோட கேப்டனும் அதுக்கு மேல எதுவும் பேசாம அவனும் டீம்ல வரதுக்கு ஏத்த மாதிரி ஒத்துக்குருவான். ஆனா இந்த எல்டர் டொகுரோ கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கான், ப்ராமிஸை என்னைக்கும் காப்பாத்தவே மாட்டானா. சோ இந்த கொரஞ்சா டீமோட கேப்டனையும் அங்கேயே கொன்றுவான். எதுக்கு இப்ப இவன் இதெல்லாம் கேட்டானே எனக்கு சத்தியமா புரியவே இல்லை. இப்ப நம்ம டொகுரோ தனியா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான்ல, இவனை பாக்குறதுக்காக நம்ம கெங்காய் அங்கே கரெக்டா போயிருவாங்க. நம்ம குராமா இந்த மேட்சஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவனோட ரூமுக்கு போய்கிட்டு இருப்பான். சுத்தி இருக்கிறவனுங்க எல்லாரும் நம்ம குராமாவுக்கும் இதே நிலைமை தான் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப இந்த கொரஞ்சா டீமுக்கு நடந்துச்சுல, நம்ம குராமாவுக்கு இப்ப இருக்கிறது ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான், எப்படியாவது தன்னோட பழைய ஃபார்மை எடுக்கிறதுக்கான அந்த சீக்கிரட்டை அவன் திருப்பியும் கண்டுபிடிச்சாகணும். அப்படியே அதை யோசிச்சுக்கிட்டே அவன் போய்கிட்டு இருக்கும்போது கராசு புய் ரெண்டு பேரையுமே அவன் பார்ப்பான். பார்த்த உடனே அவனுங்க, ஓ நீ ஒன்னும் கவலைப்பட தேவையில்ல, நீ ஒன்னும் பயப்படலாம் தேவையில்ல, உன்னைய நாங்க இன்னைக்கு கொல்ல மாட்டோம், ரெண்டு நாள் கழிச்சுதான் கொல்லுவோம், இன்னைக்கு உங்க டீம்ல ஒருத்தர் மட்டும் தான் சாக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கராசு சொல்லுவான். யார் இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குராமா கேட்கும்போது சட்டுன்னு இந்த குராமா கண்ணு முன்னாடியே இருந்து மறைஞ்சு போய் நம்ம குராமாவுக்கு பின்னாடி வந்துருவான் இந்த கராசு. எப்படி அங்க வந்தான் அப்படின்றது நம்ம குராமாவுக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. வந்துட்டு, உன் முடி நல்லா இருக்கே, முடிய நல்லா மெயின்டைன் பண்ற போல, நீ இன்னும் நல்லா மெயின்டைன் பண்ணு, இல்லனா நீ சாகும்போது இந்த முடி நல்லா இல்லாம போயிடும், நீ ஏன்பா இவ்வளவு பயப்படுற, நான் உன்னை ஒண்ணுமே பண்ண மாட்டேன், இப்போதைக்கு சும்மா உன்கிட்ட பேசிட்டு போலான்னு மட்டும்தான் வந்தேன், இன்னைக்கு நான் கொல்றது என்னோட வேலை கிடையாது, இன்னைக்கு உன் டீம்மேட்டை கொல்றது டொகுரோவோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நம்ம கராசுவும் புய் ரெண்டு பேருமே போயிருவானுங்க. இவனுங்க ரெண்டு பேரும் எந்த டீம்மேட்டை பத்தி பேசுறானுங்க அப்படின்றது நம்ம குராமாவுக்கு தெரியாது அப்ப. சோ இப்ப நம்ம டொகுரோவை பாக்குறதுக்காக நம்ம கெங்காய் வந்திருப்பாங்கல்ல, நம்ம கெங்காய் அங்க வந்த உடனே நம்ம டொகுரோ சண்டை போடுறதுக்கு ரெடி ஆகிற மாதிரி அவன் சட்டையெல்லாம் கழட்டிடுவான். கழட்டிட்டு, இன்னையோட எல்லாத்துக்கும் நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறேன், இனிமேலும் இந்த நாளை தொடர்ந்துகிட்டு இருக்கிறதுல எனக்கு விருப்பமே கிடையாது, இதுக்கு மேலேயும் என்னால உன்னைய பார்க்க முடியாது, அப்ப நான் பார்த்த கெங்காய் நீ கிடையாது, அப்ப இருந்த கெங்காய் ரொம்ப அழகாவும் ரொம்ப ஸ்ட்ராங்காவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாவும் இருந்தா, அந்த கெங்காய் நீ கிடையாது, இந்த கெங்காய் என்னால பார்க்கவும் முடியல, அதனால இன்னையோட இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நம்ம கெங்காயும் ஃபர்ஸ்ட் இவன் பேசுனதை கேட்டு கோவப்படுவாங்க. அடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீ அன்னைக்கு எப்படி சண்டை போடணும் சண்டை போடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியோ அதே அளவு ஆர்வம் தான் உனக்கு இன்னமுமே சண்டை போடுறதுல இருக்கு, உன்னைய மாத்த முடியாது, அதனால என்னாலையும் உன்னைய பொறுத்துக்க முடியல, நானும் எல்லாத்துக்கும் முடிவு கட்டலாம் அப்படின்னு தான் இங்க வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம டோகுரோ அவன் எப்பயும் பண்ற மாதிரி தன்னோட பவரை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். தன்னோட மசில்ஸ் எல்லாத்தையும் டெவலப் பண்ணுவான்ல, சோ அந்த மாதிரி தன்னோட பவரை ரைஸ் பண்ணி ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல வைப்பான். வச்ச உடனே இது யாருக்கு தெரியணுமோ அவனுக்கு தெரிஞ்சிரும். நம்ம உராமிஷி கரெக்டா எந்திரிச்சிருவான். எந்திரிச்சு டொகுரோ சண்டை போட போறான் அப்படின்றத சொல்லுவான். என்னது டொகுரோ சண்டை போடுறதா, அவன் டோர்னமெண்ட்ல இருப்பான் அப்படின்னு நம்ம கோபரா சொன்ன உடனே, இல்ல இல்ல இது கெங்காய்க்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அங்கிருந்து கிளம்பி நம்ம உராமிஷி காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிருவான். அங்க நம்ம கெங்காய் இதை பார்த்துட்டு சொல்லுவாங்க, ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இது எல்லாத்துக்கும் இன்னைக்கு தான் முடிவு தெரிய போகுது அப்படின்னு. உடனே இவன் சொல்லுவான், நீ இன்னும் மாறவே இல்ல, உன்னோட முகத்தை பாக்குறதுக்கே எனக்கு பிடிக்கலன்னொன்னே எனக்கும் உன்னோட முகத்தை பாக்குறதுக்கு பிடிக்கல, என்னோட மிச்சம் இருக்கிற மூணு ரேகன் ஷாட்டையும் ஒன்னா சேர்த்து ஒரே ஸ்பிரிச்சுவல் பிளாஸ்டா நான் உனக்கு எதிராக யூஸ் பண்ண போறேன். அத்தோட இது எல்லாத்துக்கும் முடிவு கட்ட போறேன். நீ உன்னோட சோலை கொண்டு போய் வெறும் ஸ்ட்ரென்த்துக்காக வித்துட்டு வந்தியே, உன்ன மாதிரி ஒரு ஆளை நான் இங்கே தோக்கடிக்க போறேன் அப்படின்னு நம்ம கெங்காய் சொல்லுவாங்க. போன எபிசோட்ல இருக்கிற குழப்பம் தீந்துருன்னு இந்த எபிசோட பார்த்தா இந்த எபிசோட்ல குழப்பம் இன்னும் அதிகமாயிடுச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படி என்னதான் சம்பந்தம் அப்படின்றத நம்ம அடுத்த எபிசோட்ல தான் தெரிஞ்சுக்கணும். சோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனாரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.